அப்பா பட்டேன் முத்துப்பட்டனை கூப்பிட்டு, தம்பி அம்மா முழிச்சிட்டா, தலைமாட்டில் பால் இருக்கு, பஞ்சால் முக்கிய அம்மாளுக்கு பால் ஒழுக்குடானா.
ஏங்குதா ஏங்குதா இருக்கு, ஆமா,
முத்துப்பட்டேன் பஞ்சை எடுத்து பாலில் முக்கிய அம்மாளை தான் மடியில தூக்கி வச்சு ஐயா ஒரு சொட்டு பால் ஒழுக்குனாரு.
தூக்கி வச்சு இந்த கடவாளி அப்படியே கொடுக்காரு.
மகனை அப்படியே கண்ணை உருட்டி முழிச்சா பால் ஒழுக்குனாரு முத்துப்பட்டேன்.
வந்துட்டியா மவனே?
இந்த பாலை ஒரு சொட்டு கடக்குன்னு இறக்குனா பொடுக்குன்னு போயிட்டா.
ஆமா ஆமா, ஆட்சிக்கு உயிர் எல்லாம் பெருச்சு.
12 வருஷம் இழுத்துக்கிட்டு இருந்த உயிர் 12 நிமிஷத்துக்குள்ளே போயிடுது பார்த்துக்கோங்க.
அந்த கடைக்குட்டி பிள்ளை பார்த்தால ஏங்கி,
தாய்க்கு எப்போ பார்த்தாலும் கடைக்குட்டி பிள்ளை மேலே கொஞ்சம் பாசமாக தான் இருக்கும்.
ஆனாலும் யார்ட்டு பார்த்தா
இப்போ என் சின்னம்மையன் வந்து 3 நாள் ஆச்சு, எங்கள் அக்கா அங்கே என் பிள்ளைய காங்கல காங்கல 100 போன் அடிச்சிருக்கா. பத்தியா தூங்கிட்டியாடா?
அவ இப்ப ஆமா,
அதான் சொல்லிவிட்டா, போன் அடித்தேன் பே உள்ள எடுக்கலை, என்ன செய்யுதுன்னு
அவ மனசு கிடந்து பரதாவிக்குமலா.
பட பட படன்னு அடிக்கும்ல.
ஆமா
அதனால் ஆரிய முத்துப்பட்டன்
ஆமோ
பட்டன்மார்கள் 7 பேரும் சிவகாமி ஆட்சி மாண்டு மடிந்த போது அழுது கரையேறி தாயை அடக்கம் செய்து 16ஆம் நாளையிலே ஈமக்கரிகளை முடித்து வந்தார்கள்.
ஆமா ஆமையா, நல்லடக்கம் செய்து ஆமா,
ஆட்சி போன 16ஆம் நாளையிலே சிவசுந்தர பட்டர் ஐயரும் போய் சேர்ந்துட்டார்.
ஆட்சி போன 16 பக்கம் ஐயரும் போய் சேர்ந்துட்டாரு.
பத்தியலா எவ்வளோ ஒத்துமன்னு பத்தியலா?
ஆமா,
ஆட்சி முத போனாங்கன்னா ஐயர் ரெண்டாந்தரம் போனால் அங்கே ஆட்சி ஐயரை சேர்த்துக்கிடுவாங்க.
ஆ
அங்கே மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் அப்படித்தான்.
அப்படியா?
ஆமாம், அங்கே இருந்தா தாத்தா முத போய் ஆட்சி ரெண்டாந்தரம் போனால் தாத்தா சேர்த்துக்கிட மாட்டாராம்.
ஏன் கொஞ்சம் செப்பின்னு வச்சிருப்பாரோ? இல்ல கேட்க என்னன்னு கேட்க,
உடுக்குக்காரர் அப்பாவுக்கு போன் போட்டு கேட்கணும், அவர் தான் முத பேருக்காரு, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல கேட்க ஏன் கேட்க மாட்டாரு?
இல்லை எங்கள் ஆட்சி வள்ளியம்மாச்சின்னு இருக்காளா உயிரோட, அவர்கிட்ட போன் போட்டு கேட்கணும், செப்புனி எதுவும் இருக்கான்னு கேட்கணும்.
ஆ, அவருக்கு ஒரு செப்பினியா ரெண்டு செப்பினியா ஏகப்பட்ட செப்பினி.
இல்லையா? அப்படி எல்லாரும் சொல்லுதாங்க, பொம்பளைய முத போனா தான் கணவனை எதிர்பார்த்து நிற்பாங்களாம்.
ஆமா, ஆ,
அங்கே ஆம்பளைய போனா மனைவியை எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்களாம்.
அந்த அப்படியா? ஆ,
அப்போ அங்கேயும் போய் பொம்பளைய தான் பைத்தியாரியா இருக்கா பார்த்துக்கோங்க.
என்ன செய்ய முடியும்? அதான் அதுக்கு தான் செப்பினி வச்சிருக்காங்க.
ஆமாம், அங்கே போய் அந்த அம்மா அந்த வீட்டுக்காரர் எப்போ வருவார்னு இங்கே பட்ட அடி போறாதுன்னு அங்கேயும் அடிபடுறதுக்கு எதிர்பார்த்து
இலையும் கொலையும் அனுப்பா. இங்க சணக்க உரி இருப்பாரு, அங்கேயும் சணக்க உருவாரு.
அடி பொறுக்க மாட்டாம தானே போயிட்டா, அங்கேயும் போய் அடிபடுறதுக்கு எப்போ வருவார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா, என்ன செய்ய முடியும்? நேரம் அப்படி இருக்கு.
அப்போ எங்கே போனாலும் பொம்பளை தான் பைத்தியாரியாக இருக்க வேண்டியிருக்கு.
ஆமா,
அதோட இந்த சிறப்பான வேளையிலே இன்னும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த மேலப்பாவூரை சேர்ந்த வில்லிசை கலைஞர்
வேலையில ஆமா வாசவம் செய்யும். ஆமா, வில்லிசை கலைஞர்கள்.
அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய செல்ல சீமான்கள் ஐயா முருகன் அவர்கள் சாயண்டும் பாடுவாங்க, குடமும் அடிப்பாங்க.
ஆமா, யாரு? ஆமா ஆமா ஆமா,
பாசத்தோட நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று
ஏமனா மேலப்பா அவரு குடத்த அண்ணாவி நம்ம முருகன் அண்ணாச்சின்னு சொன்னா பில்லுக்காரங்களுக்கு தெரியாத ஆளு இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். அவர் பெரிய கெட்டிக்காரு குடத்துல. ஆமா,
குடம் அடிச்சாங்கன்னா குடம் சொல் போட்டு அடிப்பாங்கல்ல.
அப்ப பழைய ஆட்கள் அது.
குடத்துல இருந்துக்கிட்டே சாயண்டுன்னு சொல்லிக்கிடுவாங்க.
ஆமா
சாயண்டுக்காருக்கு லிஸ்ட்டும் கொடுத்துக்கிடுவாங்க.
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய அண்ணாவி வர லேட் ஆயிடுதுன்னா இருந்த அண்ணாவிக்கு பதில் பாட்டு படிக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, அப்படி சிறந்த கலைஞர்ல அவரு.
அப்போ அண்ணாவி தான் வந்ததுக்கு அப்புறம் தான் வில்லு கட்டணும்னு அப்போ கிடையாது.
ஆமா ஆமா.
இப்போ அண்ணாவி வந்தால் தான் வில்லு கட்ட முடியும்.
அப்ப கெட்டி ரெண்டு மூணு காப்ப சொல்லி முடிச்சு அது பிறகு அண்ணாய் பாட ஆரம்பிச்சுவாரு.
ஆ, அதான் அப்போ உள்ள பாட்டு.
ஆமா
மேலப்பாவூரை சேர்ந்த வில்லிசை கலைஞர் முருகன் அவர்கள் பேத்தியம் மாரியம்மாள் அவர்களுக்கும் அன்பும் பண்பும் பாசத்தோட எம் வேல்முருகன் அவர்களும் எம் சங்கர ஈஸ்வரி அவர்களும் எஸ் சுப்புலட்சுமி அவர்களும் ஆழ்வார்குறிச்சி சக்கரவர்த்தி மாயாண்டிக்கு கோமரத்தாடி
ஆமா, சரி. ஆமா, சரி. அவர்களோ அவர்களோ ஆமா. ஓ, அந்த சக்கரவர்த்தியுடைய குலகோமரங்களா?
பாடுநாமலுக்கு அன்பளிப்பு செய்து 101 ரூபாயை நாமளுக்கு பரிசாக வழங்கியுள்ளார்கள்.
ஆமா, நம்மளை சிறப்போடு ஆதரித்துள்ளார்கள்.
அதோடு ஸ்ரீ பலவேசக்காரன் ஸ்ரீ கோட்டை மாடசாமி துணையாக வாழும் பலவேசக்காரன் கோட்டை மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் ஐயா எஸ் வள்ளிக்கண்ணு அவர்களும் பி கெங்காதரன் அவர்களும் பி இசக்கி செல்வா அவர்கள் அன்பு கருத்தினாலேயும் 101 லட்சங்களை நாமளுக்கு அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
யாரு? துணை கொண்டு வாழும் ஆமா ஆமையா அவர்களா? ஆமா, நமக்கு சிறப்போடு நம்மளை ஆதரித்து உள்ளார்கள்.
அன்னார்களோடு பாடுநாமலுக்கு அன்பளிப்பு செய்த
யாரு? சீமாதி சீமாங்கள் எல்லாம் சரி
பாலை இளங்காமணி சாஸ்தா துணையாக வாழும்
வாழும்
கங்கா பரமேஸ்வரி அம்மனுக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் ஐயா போத்திக்கண்ணு சேனையர் அன்னார்கள் வம்சத்தின் சார்பாக ஐயா சே பெருமாள் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே 101 ரூபாயை 101 லட்சமாக பணம் கொடுத்து பாராட்டி உள்ளார்கள்.
குலகுமரத்தாடி அவ குடும்பத்து சார்பாக திருக்கரத்தால நமக்கு பணம் கொடுத்து ஆமா.
அதோடு ஸ்ரீ கங்கா பரமேஸ்வரி அம்மனுக்கு ஆடுங்குல கோமரங்கள்
அப்புறமாக இந்த பரமேஸ்வருடைய குலகுமரங்கள் சமையல் மாஸ்டரு கைமணம்
சமையல் மாஸ்டர் கை வண்ணம் கை மணமோ நெய் மணமோன்னு இருக்காங்க.
ஐயா அவியல் வச்சாருன்னா பிச்சி பூவா இருக்கும் அவியல், உருந்தாப்புல இருக்கும் அவியல். சாம்பார் வச்சாருன்னு வச்சுக்கோங்க, குழு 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 குழுன்னு.
காப்பி போட்டாலும் குழு குழுன்னு, சாம்பார் வச்சாலும் குழு குழுன்னு.
ரசம் எப்படியா குழுன்னு வைக்க முடியும்?
அறுசுவை சாப்பாடு அளித்து தரக்கூடிய சமையல் மாஸ்டர் நமது அருமை அண்ணாச்சி பி முத்து அவர்களும் பி முருகன் அவர்கள் அன்பு கரத்தினாலே நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாக 1 கோடியாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
ஆமா, நம்ம அண்ணாச்சி ஆமா ஆமையா பணம் கொடுத்து சிறப்போடு நம்மளை ஆதரித்துள்ளார்கள்.
அன்னார்கள் வழி வழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்களோடு அன்னார்களோடு அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த முன்னாள் தலைவருமாகிய ஐயா பெருமாள் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே 101 ரூபாயை 101 லட்சமாக நாமளுக்கு அள்ளி தந்துள்ளார்கள்.
ஆமையா. அவருக்கு அப்புறமா யாரு? சரி, முன்னாள் தலைவர் முன்னாள் தலைவர் அம்மா அம்மையா.
அன்னார்களுடைய வழி வழி வம்சங்களும் அதோடு அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா இசக்கி முத்து அவர்கள் கங்கை கொண்டார்.
அப்புறமாக யாரு ஆசா பாசத்து கொண்டு நம்ம அண்ணாச்சி. சரி.
கங்கா பரமேஸ்வரியுடைய பேர்நாமத்தை பெற்ற
அந்த அம்மாவுடைய திருப்பேர் பெற்றவர்
இசக்கி முத்து அவர்கள் கங்கை கொண்டான்.
அம்மா. சரி.
BSNL பணிபுரியக்கூடிய சீமான்கள்.
அம்மா சீமாங்கள்.
அதோடு VK புரத்தை சேர்ந்த ஐயா மாரிமுத்து அவர்களும்
சேர்ந்த நம்ம அண்ணாச்சி.
மாரிமுத்து அவர்கள்.
சரி.
PK புரத்தை சேர்ந்த ஐயா மாரிமுத்து அவர்களும் தங்கராஜ் அவர்களும் சென்னையைச் சேர்ந்த மாரியப்பன் அவர்களும் சிவகாசியைச் சேர்ந்த மணி அவர்களும் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த ஆனையப்பன் அவர்களும் இவர்கள் அம்மனுக்கு ஆடுங்குல கோமரம் பட்டனுடைய கோமரத்தார்கள்.
சேர்ந்த அம்மா அவர்களும் சரி. ஆமா சேர்ந்த சரி. வாசம் செய்யும் ஆமா என்ன ஆமா
அதோடு மாயாண்டி சுடலையுடைய தீவிர பக்தர்.
பக்தர்கள் பக்தர்கள் ஆமா மாயாண்டி சுடலனா அவருக்கு உயிர்.
பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே சுடலேன்னு மனசுக்குள்ள நினைச்சா முன்னால போய் நிப்பார்ல ஐயா.
அவர் போற இடத்துக்கு முன்ன கூட்டி போய் இருப்பாரு. அம்மா மாயாண்டி சுடல
காவல் தெய்வங்களா நாமளுக்கு அன்பு திரு கரத்தினாலே 500 ரூபாயை 500 லட்சமாக 5 கோடியாகவே நாமளுக்கு அள்ளி தந்துள்ளார்கள்.
நம்ம அண்ணாச்சி ஆமா
அவர்களுடைய வழி வழி வம்சங்கள் எல்லாம் இதுவரைக்கும் எனக்கு பணம் கொடுத்து ஆதரித்த சீமான்கள் எல்லாம் உற்றார் உறவினர் மனைவி மக்களோடு வாழ வேணும்.
எல்லாம் ஆமா ஆமையா யா வளர வேணுவா
அவர்கள் வாழ வேணும், வளர வேண்டும்.
சாமி வளர வேணுவா யா உயர வேணுவா சாமி வளர வேணும்.
வம்சம் என்றென்றைக்கும்
போடு போட் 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 போட்
அவர்கள் செய்யும் தொழில்கள் எல்லாம்
எல்லா விருத்தி ஆகிய
மனைவியோடு நல்ல
மக்களோடைய
ஆள் போலே.
எல்லை தடுத்தையா.